பிரைஸ் லார்ட் ஐயா.
வணக்கம் ஐயா.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அருமையான வேளையிலே Advent Prayer Ministry என்ற இணைப்பின் மூலமாக உங்களை சந்திக்க கொடுத்த ஸ்லாக்கியத்திற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நல்ல வாய்ப்பினை கொடுத்த இந்த இணைப்பினுடைய நிர்வாகிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். மிகுந்த நேசமுள்ள நல்ல கர்த்தாவே, இந்த அருமையான வேளையிலே மீண்டும் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு சிறு கூட்டமாக இருந்தாலும் நீர் எங்களை ஒருங்கிணைத்து இந்த இணைப்பின் மூலமாக சேர வைத்து பரலோகத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு சொல்ல போவதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் பேசும் ஆண்டவரை நாங்கள் கேட்கிறோம். வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பரிசுத்தமுள்ள பிதா, ஆமென். கொலோசெயர் என்ற புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக அந்த கொலோசெயருக்கு எழுதுகிறார். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளே நாடுங்கள். எலியட் என்ற ஒரு ஊழியக்காரர், ஒரு எளிமையான ஊழியக்காரர், ஒரு பெரிய வியாபாரியை சந்திக்கும்படி அவர் புறப்பட்டு சென்றார். வியாபாரியின் வீடை நெருங்கும் பொழுது அந்த வீடு நிசப்தமாக இருந்தது. அவர் வியாபாரியை அவர் அழைப்பு மணி கொடுத்து அழைத்தார், வந்தார். வியாபாரி எலியட் என்ற ஊழியக்காரரை அன்போடு அழைத்து சென்று போய் உள்ளே அமர வைத்துவிட்டு, ஒரு பதினைந்து நிமிடங்கள் நீங்கள் காத்திருங்கள், நான் உடனே வந்து விடுகிறேன், ஒரு அவசரமான வேலை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் போய்விட்டார். அவர் போன பிறகு இந்த ஊழியக்காரர் அந்த அறைகளை எல்லாம் சுற்றி பார்த்தார். பெரிய பெரிய மேஜைகள் மீது திறந்தபடி புத்தகங்கள் கிடந்தது. ஒரு மிகப்பெரிய கம்ப்யூட்டருடைய அந்த பிரிண்டட் ஷீட், பெரிய பெரிய வரைபடங்கள். அவர் ஒரு மிகப்பெரிய வியாபாரியானதால் அதை குறித்த திட்டங்கள் எல்லாம் இருந்தது. அப்படியே வியாபாரியினுடைய அறையை பார்த்து கொண்டு வந்த ஊழியக்காரர் சற்று தூரத்திலே இருந்த அலமாரியை பார்த்தார். ஒரு பெரிய அலமாரி முழுவதும் புத்தகங்கள். அந்த அலமாரி மூடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த புத்தகங்கள் விலையுயர்ந்த புத்தகங்களாக காட்சியளித்தது. ஆனால் வெளியே மேசை மீது அநேக விலையுயர்ந்த பொருட்கள் இருந்தது. விலையுயர்ந்த செல்போன்கள், பூ வைக்கக்கூடிய அந்த ஜாடிகள், அழகான ஒரு இயற்கை காட்சி படங்கள் எல்லாமே ரொம்ப விலையுயர்ந்தது. அதே போல் அலமாரி உள்ளே விலையுயர்ந்த புத்தகங்கள். அது என்ன புத்தகங்கள் என்று அவரை பார்க்க பார்த்தார். பார்த்தால் நிறைய புத்தகங்கள் வேதாகம புத்தகங்களாக இருக்கிறது. வேதாகம புத்தகங்கள், அதை குறித்த விளக்க புத்தகங்கள் அந்த அலமாரிக்குள்ளே பூட்டப்பட்டு இருக்கிறதை பார்த்தார். தூசி படிந்து. சிறிது நேரத்திலே அஹ் அந்த வியாபாரி வந்தார். அப்ப அவர் சொன்னார், இவ்வளவு நவீன பொருள்களுக்கு மத்தியிலே தூசி படிந்த புத்தகங்களாக இந்த வேதங்கள் இருந்தது. அவர் சொன்னாரு, அந்த எளிய ஊழியக்காரர் வியாபாரியை பார்த்து, பூமி மேஜையிலும் பரலோகம் அலமாரியிலும் இருக்கிறது. அவர் அந்த வார்த்தையிலேயே வியாபாரிக்கு புரிஞ்சு, நான் இதெல்லாம் சீர் செய்துட்டு நான் வந்து ஆண்டவரோட கொஞ்சம் நான் நெருங்குறேன், மன்னிக்கணும் அப்படின்னு. அல்ல, இந்த கடைசி காலத்திலே வாழ்கிற நீங்கள் பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளே நாடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கும் கூட இதை சொல்கிறார். இங்க நம்ம எதை நாடிக்கொண்டிருக்கிறோம்? எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை முறை எதை நோக்கி இருக்கிறது? பெரும்பாலான நாம் பூமிக்கு அடுத்த சிந்தனையிலே தான் இருக்கிறோம். இந்த பூமிக்கு அடுத்த சிந்தனைகள் எது? பூமியில் உள்ளவைகள் எது என்று பார்த்தால், அதே கொலோசெயர் புத்தகத்திலே மூணாம் அதிகாரத்திலே ஐந்தாவது வசனம் மிக துல்லியமாக பவுல் குறிப்பிடுகிறார். அவர் என்ன குறிப்பிடுகிறார்? மூன்றாம் அதிகாரத்திலே அங்கு ஐந்தாவது வசனத்திலே, ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர் இச்சை, விக்கிரகாராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அவித்து போடுங்கள் அப்படின்றது.
ஓ, ரொம்ப அழகா ரொம்ப சிம்பிளிஃபையா சொல்லிட்டாரு. இந்த பூமியில நல்லா இருக்கு விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர் இச்சை, விக்கிரகாராதனையான பொருளாசை. விக்கிரகம் வச்சுதான் வணங்கணும்னு இல்லை, பொருளாசை கூட விக்கிரகம் அப்படின்னு சொல்லுது. இந்த விதமான ஒரு குணாதிசயங்கள், பூமியிலே இருக்கிற குணாதிசயங்கள், இவைகள் நம்மிடம் காணப்படுகிறதா? விபச்சாரம் இருக்கிறதா? அசுத்தம் இருக்கிறதா? மோகம், துர் இச்சை, விக்கிரகாராதனையான பொருளாசை, இதுல ஏதாவது ஒண்ணு இல்லாத இருக்காது. என்கிட்ட விபச்சாரமே இல்லை அப்படின்னு சொல்லலாம், ஆனா அசுத்தம் இருக்கு. அசுத்தம்னா என்ன? இருதயம் சுத்தமாக இல்லாதது, சுத்தமான எண்ணங்கள், அசுத்தமான மாசுபடிந்த எண்ணங்கள், தீய எண்ணங்கள், மோகம். மோகம்னா என்ன? ஆசை. ஆசை இல்லாத இருக்க முடியுதா? ஏதாவது ஒரு ஆசையில இருப்பான். மண்ணாசை, ஆசை, பொன்னாசை. எனக்கு மண்ணாசையே இல்லைன்னு சொல்றவங்ககிட்ட பாத்தீங்கன்னா பொன்னாசை இருக்கும். எனக்கு பொன்னாசையே இல்லைன்றவங்க கிட்ட பெண் ஆசை இருக்கும். இந்த மூணுமே இல்லாத ஒரு மனிதனை காண்பது மிகவும் அரிது. அதுதான் சொல்றாரு இங்க பவுலு, நீங்க பூமியில இருக்கிறதெல்லாம் நீங்க போகாதீங்க, இதையெல்லாம் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கன்ற. உன் கண் உனக்கு கெடுதல் செய்த அந்த கண்ணை புடுங்கி போடுன்ற. உன் கை கெடுதல் செய்த அந்த கையை வெட்டி போடுன்ற. நம்ம அப்படி வெட்டி போடுறதா இருந்தா தினந்தோறும் வெட்டின்னு இருக்கும். இருக்கிறது ஒரு கை. கருமையானவர்களே, இந்த விபச்சாரம் மாமிசம் சம்பந்தப்பட்டது, பிசிக்கல் சின். ஆனால் விபச்சாரம் என்னும் பொருளாசை, பொருளாசை என்னும் விபச்சாரம். அப்ப பொருள் ஆசைன்னா என்ன? பார்க்கறதெல்லாம் வாங்குறது, பொருள் மேல பொருள் மேல சேர்த்து வைக்கிறது. இந்த சேர்த்து வச்ச பொருளை வைக்கிறதுக்கு ஒரு பயங்கரமான அறைகளை கட்டுவது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பொருளை சேர்த்து வச்சுட்டே இருக்கும். சில பேர் வீட்டுங்களில் போனீங்கன்னா சட்டைய பேண்ட்டு நூற்றுக்கணக்கா இருக்கும், சாரீஸே நூற்றுக்கணக்கா இருக்கும். அட்வென்டிஸ்ட் விதிவிலக்கல்ல.
எனக்கு அருமையானவர்களே, ஆனா என்ன சொல்றாரு, இதெல்லாம் அழிச்சு போடுன்ற. இன்னும் பார்த்தா பொருள் சம்பாதிக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும். உலகத்துல பணம் சம்பாதிக்கணும்ன்ற ஆசை எனக்கு இல்லைன்னு சொல்ற ஆளே கிடையாது. சம்பாதிக்கலாம், ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தர வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் அதனோட வேதனையை கூட்ட மாட்டார். வேதனை இல்லாத ஐஸ்வர்யம் இங்க இருக்கார். ஒரு பக்கம் பொருள் சம்பாதிச்சுட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் வியாதி, எதையுமே சாப்பிடுறதுக்கு முடியல. நம்ம பணத்தை அப்படியே சாப்பிட முடியுமா? இந்த பணம் நமக்கு சமாதானத்தை தர முடியுமா? இந்த ஒரு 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 கிலோ சமாதானம் கொடுத்து காசை கொடுத்தா கடையில எங்கேயாவது விற்பானா? ஆனால் இதை சம்பாதிக்க வேண்டும். நல்லபடியா சம்பாதிக்க முடியுமா? நிறைய ஏமாத்து, திருடுறது. ரவுடிகளை பேட்டி கண்டா அவன் கொள்ளடிச்ச காரணமே ஜாலியா நல்லா குடிச்சிட்டு அடிக்குது. சிற்றின்பங்களை நாடி ஓடுவதற்காகத்தான். ஆத்தும ரட்சிப்பை பற்றி துளி கூட கவலை இல்லாத இந்த கூட்டங்கள் தான் பூமியில் உள்ளவைகளை நாடிக்கொண்டிருக்கிறது. அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், யோவான் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே, பூமிக்கு அடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே, பரம காரியங்களை உங்களுக்கு சொல்வேனானால் எப்படி விசுவாசிப்பீர்கள்? நீண்ட நாளா சபையில இருக்கோம், நீண்ட நாளாக விசுவாசிகளாக இருக்கிறோம். ஆனால் பூமியில எப்படிலாம் இருக்குது அப்படின்னா நடக்காதீங்க நடக்காதீங்க, பிரமாணத்தை கொடுத்து அதன்படி கீழ்ப்படிங்க இல்லையா சொல்ற ஆலோசனைகள். இல்லையா? அப்பொழுது பிழைப்பீர்கள் தான். கர்த்தரை நீங்கள் தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தரை தேடுகிறோமா இந்த உலகத்திலே? பூமியில் உள்ளவைகளைத்தானே நாங்கள் நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம், உறவுகளைத்தானே தேடிக்கொண்டிருக்கிறோம், சத்தியத்தை தேடுகிறோமா? ஆகவேதான் அருள்நாதர் இயேசு சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்க விசுவாசிக்கலையே, நீங்க இந்த பூமியில எப்படி வாழணும்னு சொல்றேன்னு, நீங்க பூமியில எப்படி வாழ்ந்தாதான் அந்த பரலோகத்துல நீங்க எப்படி வாழ முடியும்ன்றது எடுத்து சொல்றேன்னு நான் கேட்க மாட்டேன்றீங்களே. யோவான் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர், பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மையுள்ளவனாயிருந்து பூமிக்கு அடுத்தவைகளை பேசுகிறான். பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். நம்ம வாழ்ந்த இந்த வாழ்க்கையில சதா சர்வகாலமும் பூமியை பத்தி தான் நினைச்சீங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு பயங்கரமான விமான விபத்து, ஏறக்குறைய இன்றைய நிலவரப்படி இருநூத்தி எழுபது பேர் மரண மரணம் அடைந்திருக்கிறார். இப்பதான் நினைச்சு பார்த்தேன், அவ்வளோ பிளைட்ல ஒரு கனவுகளோடு வராங்க. லண்டனுக்கு சென்று கொண்டிருந்த விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே கீழே விழுந்து வெடித்து சிதறி அதில் இருக்கிறவங்க எல்லாருமே செத்து கரிக்கட்டைகளாக போச்சு. இப்போ அவங்க எந்த கனவுகளோடு அவங்க கிளம்பியிருப்பாங்க. இன்னும் ஒரு சில மணி நேரத்திலே நான் லண்டனை சென்று விடுவோம். ஒரு குடும்பம், அழகான குடும்பம், மனைவி குழந்தைகளோடு அவர் சிரிச்சுட்டே வேறு லண்டன்ல போய் செட்டில் ஆக போறார். ஆனா இங்கே செட்டில் ஆயிட்டார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் வாழ்கின்ற இந்த உலகம் ஒரு வேகமான உலகம், ஒரு எந்திர உலகம். அநேக கண்டுபிடிப்புகள் மனிதன் அழிவதற்காகத்தான் இருக்கிறதே தவிர மனிதனுக்கு ஒரு நல்ல ஒரு யோசனை சொல்றா கூடிய ஒரு கண்டுபிடிப்புகளாக இல்லை. ஆனால் ஆண்டவர் கண்டுபிடித்த இந்த வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால சொல்றாரு, பூமியிலிருந்து வந்தவன் பூமியின் தன்மைப்படிதான் பூமிக்கு இருக்கிறதான் பேசுவான். ஆனால் பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். எப்படி என்றால் இந்த பூமியினுடைய வழக்கம் என்ன? பூமிக்கு அடுத்தவைகள் வழக்கத்தை பார்க்கும் பொழுது அங்கே எபேசியர் புத்தகம் இரண்டாம் அதிகாரம், எபேசியர் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனம். இந்த பூமிக்கு அடுத்தவைகள், பூமிக்குண்டான வழக்கம் என்ன? அவைகளில் நீங்கள் முற்காலத்தில் இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமின் பிள்ளைகளிடத்திலே இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அந்தகார பிரபு அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். யாரு? சாத்தான் சொல்றபடிதான் நடந்துட்டு இருந்தீங்க. அவர்களுக்குள்ளே சாத்தானெல்லாம் சொல்லுவான், மனம் சொல்லி மனம் சாத்தான் புகுந்து மனம் சொல்வதை மாமிசம் கேட்க வேண்டும். அதுதான் சாத்தான் வேலை. அந்த மனம் ஃபுல்லா அவன் வியாபிச்சுட்டு இருப்பான். மனம் கற்பனைகளை மீற வைக்கும், ஓய்வு நாளை மீற வைக்கும், காரணமில்லாத பயத்தை கொண்டு வரும். காரணம், ஆகாயத்து பிரபுவாகிய சாத்தான் கோபாக்கனின் பிள்ளைகளாக இருந்தோம். முற்காலத்தில் நம்ம எப்படி இருந்தோம்? நம்ம இப்படியா இருந்தோம்? கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சிருக்கோம். கோபாக்கினையின் பிள்ளைகள். அப்ப கோபாக்கினையின் பிள்ளைகளாக இருந்த நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் பரிசுத்த வேதம் தெளிவாக சொல்கிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள்.
முடியாது. அப்ப இந்த மேலானவைகள் எது? சரி, பூமியில இருக்கிறதெல்லாம் பார்த்தோம், விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, பொருளாசை என்னும் விக்கிரகம். இப்படி என்றால் மேலானவைகள் எது? மேலானவைகள் எது என்று பார்த்தால் மீண்டுமாக அதே கொலோசெயர் புத்தகத்திலே வாசிக்கிறோம். அதே மூன்றாம் அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, ஆகையால் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியருமாய் உருக்கமான இரக்கத்தையும் தயையும் மனத்தாழ்மையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையும் தரித்து கொண்டு. எவ்வளவு கேரக்டர்ஸ் வந்து பாருங்க. ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எல்லாவற்றின் மேலும் பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். அழகா சொல்ற. ஆண்டவர் ஒரு புதிய மானுட சமுதாயத்தை அவர் உருவாக்க அவர் எத்தனம் கொண்டார். இந்த பூமி அழிய போகிறது, ஒரு புதிய மானுட சமுதாயம். அந்த மானுட சமுதாயத்தினுடைய லட்சணங்கள் என்ன, அதில் பங்கு பெறுகிறவருடைய குணங்கள் என்ன என்று பார்த்தால் மேலானவைகளை நாட வேண்டும். மேலானவைகளை நாடக்கூடிய அந்த பக்குவம். அப்ப அவங்க கிட்ட என்னெல்லாம் கேரக்டர்ஸ் இருக்கணும்னு பார்த்தா, தயை, இரக்கம், தயை, மனத்தாழ்மை, சாந்தம், நீடிய பெருமை, ஒருவரை ஒருவர் தாங்குதல், ஒருவர் குறைபாடு உண்டானால் மன்னிக்கிறது, இதெல்லாம் நீதமான சந்ததியான நமது இருக்கிறதா? இதுதான் மேலானவைகள். இதுதான் மேலானவைகள். தேவன் படைக்கப் போகிற அந்த புதிய மானுட சமுதாயத்தினுடைய குணங்களே என்ன என்று பார்த்தார், ஒற்றுமை, தூய்மை, யூனிட்டி அண்ட் பியூரிட்டி. இதெல்லாம் வேணும்னா இந்த கேரக்டர்ஸ் இருக்கணும். விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்ச, பொருளாசை, இந்த விக்கிரகம் எல்லாத்தையும் இந்த நாள்ல ஒழிச்சு போட்டு அந்த அவயவத்தையே அழித்து போடுங்கள் என்கிறார். சாந்தம், பொறுமை, அந்த புதிய மானுட தத்துவத்தினுடைய குணாம்சம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று பார்த்தால், எபேசியர் நாலாம் அதிகாரம் அங்கு முதல் மூன்று வசனத்தை வாசிக்கிறேன். ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து.
நம்ம அழைச்ச அழைப்புக்கு குவாலிட்டியா ஒரு எலிஜிபிளா நடக்கிறோமா? ஆண்டவர் நம்ம அழைத்திருக்கிறார். மகனே மகளே, என் பின்னே வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை நான் மாற்றுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறேன், நீண்ட நாட்களாக நீங்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிற எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறேன், நீங்கள் என் பின்னே வாருங்கள். அதற்கு பாத்திரவான்களாக நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும், கொஞ்சம் மனத்தாழ்மை, மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமை. பொறுமையா இருக்கன்னு நினைக்காதீங்க, எனக்கு கோபம் வந்தா அப்படி அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீடிய பொறுமை, நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டின் ஆவி ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாய் இருங்கள். அதே அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், இருபத்தி ரெண்டிலிருந்து வாசிக்கலாம். அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் கலைத்து போட்டு உங்கள் உள்ளத்தில் புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். நம்ம பழைய மனுஷனாவே இருக்கிறோமா? அல்ல ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நீதமான சத்தியத்திலே வாழ்கிற நாம் ஒரு புதிய மனுஷனை நாம் தரித்துக் கொண்டிருக்கிறோமா? இந்த பரிசுத்தமான வேலையில் அவர் என்ன ஒரு நமக்கு ஆலோசனை சொல்றாரு பாருங்க. மேலானவனை நாட வேண்டும் என்றால் இருபத்தி ஆறாவது வசனம், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. கோபம், இந்த கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க பார்க்கும். நம்முடைய பாவங்களுக்கு ஆணிவேரே கோபம்தான். இன்னைக்கு வாழ்க்கையில படிக்கிற கதைகள்ல கதாநாயகன் கோபப்படுகிறான், வில்லன் கோபப்படுகிறான், பார்க்கின்ற திரைப்படங்கள் எல்லாம் கோபம். ஒவ்வொருத்தங்கையிலும் ஒரு அறிவு அறிவு அது இதுன்னு வச்சுட்டு இருக்கான், துப்பாக்கி. பல புறஜாதி கடவுள்களும் கோபப்படுகிறார்கள். அதனால கோபமே நம்ம கிட்ட இருக்கு. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். திருடுகிறவன் திருடாமல் குறைச்சலுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகள் நலமான வேலை செய்து பிரயாச கடவன். அடுத்த வசனம் பாருங்க, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். இங்க அநேக ஜனங்கள் கெட்ட வார்த்தையை ரொம்ப ஈஸியா பேசுறாங்க. படிக்கிற கல்லூரி மாணவர்கள் கூட பேசுறாங்க. ஏதாவது ஒரு வார்த்தை தட்டு தடுமாறி வருது. ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் நான் ஆண்டவரை தரித்து கொண்ட நீங்களும் நாம் உடைய நாவிலே கெட்ட வார்த்தை ஒன்றும் புறப்படக்கூடாது. பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவருக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். முப்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்கிற சகல விதமான கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூசணம் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னி. இதுதான் வந்து மேலான பூமிக்கு வாழுற நீங்களும் நானும் எதை நாடணுமா? மேலானவைகளை நாட வேண்டும். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாட வேண்டும். கருமையானவர்களே, ஆண்டவர் படைக்கப் போகிற யோசேப்பு என்ற ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது அவன் எப்போதும் மேலானவைகளையே நோக்கி பார்த்தான். நாம் வாசித்த இந்த நற்குணங்கள் முழுவதுக்குமே ஒரு மனிதனாக இருந்தவன் யோசேப்பு. அவன் வாழ்க்கையிலே மிகுந்த மனத்தாழ்மை, நீடிய பொறுமை, சாந்தம், கோபமே கிடையாது. கெட்ட வார்த்தை ஒன்றும் அவன் பேசுறவன் இல்லை. விபச்சார பாவத்திலே சிக்கிக் கொள்ளாமல் அதற்கு ஈடாக ஜெயில் தண்டனை அனுபவித்தவன். இந்த ஆதியாகம புத்தகத்தில் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்க வாசித்து கருமையானவர்களே, ஆண்டவருடைய வருகையிலே அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த நித்திய கானானில் பரலோகத்தில் பிரவேசிக்க வேண்டுமானால் அவருடைய அந்த மானுட புதிய மானிட தத்துவத்தின் அந்த அமைப்பிலே பங்கு கொள்ள வேண்டுமானால், தூய்மை ஒற்றுமையோடு வாழக்கூடிய ஒரு நிலை நமக்கு வேண்டுமானால் பூமியில் உள்ளவைகளே அல்ல, மேலானவைகளே நாடு. கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். ஐயா முடிவு ஜெபத்தையும் பண்ணிடுங்க.
ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற அன்புள்ள நல்ல தகப்பனே, அருமையான வேளையிலே மீண்டுமாய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, பரலோகத்திலிருந்து நீர் எங்கள் மத்தியிலே பேசினீர், நன்றி. ஆண்டவரே, நாங்கள் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை என நீர் அறிவித்தாப்பனே, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளே நாடுங்கள் என்று சொல்லி பூமியில் உள்ளவைகள் எது என்று நாங்கள் தெரிந்து கொண்டோம், மேலானவைகளும் எது என்று நீங்கள் எங்களுக்கு ஆலோசனை தந்து நன்றி ராஜா. இப்படிப்பட்ட தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்து நீர் படைப்ப போகிற அந்த புதிய பூமியிலே பிரவேசிக்கத்தக்க ஒரு தகுதியை நீர் எங்களுக்கு கொடுக்க போவதற்காக ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே.
இணைப்பில் காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களை ஆசீர்வதியும். உம்முடைய கரம் ஆண்டவரே அவருடைய சிரசின் மீது தங்கி தாபரிக்கட்டும். அவருடைய இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற ஒவ்வொரு எண்ணங்களையும் வாஞ்சைகளையும் நீர் நிறைவேற்றும் ஆண்டவரே. வெளியில் சொல்ல முடியாத அநேக மன உளைச்சல்கள் இருக்கலாம், தாங்க முடியாத வேதனை வியாதிகள் இருக்கலாம். கர்த்தாவே, அவை எல்லாவற்றையும் நீக்கி போட்டு மன ரம்யத்தையும் மன சமாதானத்தையும் கொடுத்த ஆண்டவரே, உம்முடைய வருகையிலே அவர்கள் கண்கள் காணக்கூடிய கிருபை தாரும் ஆண்டவரே. இந்த இணைப்பிலே எங்களை கொண்டு வந்து சேர்த்தி நன்றி. இந்த இணைப்பை முன்றி நடத்தி கொண்டிருக்கிற ஐயாவையும் தகப்பனை ஆசீர்வதியும், அருமையான சகோதரி ஆசீர்வதியும் தகப்பனை. தகப்பனை அவர்கள் இன்னும் அதிகமான ஊழியங்கள் செய்யக்கூடிய பலனையும் தாரும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். மீண்டுமாக உம்முடைய பொற்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நன்மையும் கிருபையும் எங்களோடு இருக்கிற ராஜா. வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் இன்றும் என்றும் சதா.